எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
Tamilnadu மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் பாலியல் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பாலியல் வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பெண்கள் நம் நாட்டின் கண்கள், வன்முறையை பொறுத்து கொள்ளாதே, வன்முறைக்கு எதிராக குரல் கொடுப்போம், விழிப்புடன் இரங்கல் மற்றும் வன்முறையின் அறிவுரைகளை கவனிப்போம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கையில் ஏந்தியவாறு பேரணியில் பங்கேற்றனர். தஞ்சை ஜபமாலைபுரம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் மணிகண்டன் என்பவர் மெக்கானிக்காக வேலை செய்து வருகிறார். இப்பணிமனையில் கிளை மேலாளர் பிரகாஷ் மணிகண்டனுக்கு ஆப்சென்ட் மார்க் போட்டு சம்பள இழப்பு ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நான்கு மாதங்களாக சம்பளம் இல்லாமல் மணிகண்டன் குடும்பம் நடத்த முடியாமல் சிரமப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொட்டும் பணியில் மணிகண்டன் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வந்து பணிமனைக்குள் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இவருக்கு ஆதரவாக தொழிலாளர்களும் பேருந்தை இயக்காமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஒரு மணி நேரம் தாமதத்திற்கு பின்னர் பேருந்து இயக்கப்பட்டது.
கொண்டு வர முடியும். தொழிலாளர்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கணும். அதை விட்டுட்டு இது பண்ணிட்டு இருந்தா ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணிட்டு மூணு நாள் லீவ் போட்டேன் சொல்லிட்டு ரெண்டு நாள் போட்டு அனுப்பிட்டு ஒரு நாள் போட்டு அனுப்பிட்டு அது என்ன, அதுக்கு பேர் என்ன வேலை? கள்ளத்தனம். எதுக்கு அந்த வேலை? எதுக்கு உங்களுக்கு? ஆ, அவ குடும்பத்துக்கு போய் சேருமா அந்த வேலையெல்லாம்? சம்பாத்தியம்லாம் சேருமா கேட்குறேன்.
வரட்டும் சார். என் புள்ள பொண்டாட்டி எந்த அளவுக்கு ஆளுங்களுக்கு பே- நான் பேசல, என் பொண்டாட்டி தான் பேசுறா.
நான் போன மாசமே உங்களை கூப்பிட்டேன் வான்னு. எந்த ஏஇபிஎம் எந்த வர சொல்லு. நான் பார்க்காத பிரின்சிபல், நான் பார்க்காத எந்த மேனேஜர் எல்லாத்துக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன்.
நான் அந்த அளவுக்கு ஆளுங்க மாசம் மாசம் நான் காசு கொண்டு கொடுத்தா சார் எனக்கு வருமானம் வேலை வீட்டில் பார்ப்பாங்க.
என்ன பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா எங்க இந்த ம- மருத்துவ சீட்டை கொண்டு வாங்குறாங்க. அவரை வர சொல்லுங்க இங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு ஒண்ணு அவருக்கு மேல உள்ள ஐயா கொண்டு சீட்டை வந்து லீவு வாங்குறாரா? அவருக்கு மேல உயர் அதிகாரி இருக்காரா இல்லையா? ஆ, வர சொல்லுங்க சார் அவங்கள.
வரட்டும் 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 பேசிக்கிட்டோம்.
அவர் என்ன பண்றாரு என்கிட்ட சொல்லுங்க.